முன்னாடி வந்தவங்க எல்லாம் ஒவ்வொரு தடவை வரத்தையும் நான் பண்றேன் நான் பண்றேன்னு சொல்லிட்டு போறாங்க, அப்புறம் வரதே இல்லை. எங்களோட குறைகள் என்னன்னா, எப்ப மழை வந்தாலே இங்க இருக்கிற காரு எல்லாரும் வெளில போயிடுவோம். ஏன்னா இங்க நாலடி தண்ணி, அட்லீஸ்ட் இரநூறு முந்நூறு கார் போச்சு. அதுக்கு இங்க கார்பரேஷனும் மெட்ரோ வாட்டரும் ஹெல்ப் பண்ணணும். என்ன ஒவ்வொரு தடவையும் பண்றேங்கிறாங்க. அது தயவு செய்து நோட் பண்ணிங்க. நானூத்தி பத்து வீடு இருக்கு, டூ வீலர் எல்லாமே டேமேஜ் ஆகி போகுது. இது ரெண்டு தடவை ஆயிருக்கு. டூ தௌசண்ட் பிப்டீன்ல ஆச்சு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல, ஓகே டுவெண்ட்டி த்ரீல ஆச்சு. ஓகே, இது முக்கியம். ரெண்டாவது, எங்களுக்கு குடியிருப்புக்கு நீங்க வந்தீங்களே, நீங்க உள்ள வந்தீங்களே, அந்த ரோடு அந்த ரோடு யாருக்கு தெரியுமா? எங்களுக்கு இல்ல. இந்த ரோட டெவலப்பரு, இந்த பில்டரு தான் பேர்லயே வச்சுக்கிட்டு இருக்காரு. கோர்ட் கேஸ் எல்லாம் போட்டிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிச்சுட்டு இருக்கோம். பட் எங்களுக்கு ஒரு நாளைக்கு அவர் கதவை மூடிட்டாருன்னா நாங்க வெளில போக முடியாது. ஹெலிகாப்டர்ல தான் வெளில போகணும். நிஜமா சொல்றேன், நிஜமா சொல்றேன். இல்ல முன்னாடி இருந்தவங்க ஒன்றும் பண்ணலைங்க எங்களுக்கு, தயவு செய்து. அவங்களாம் வயசானவங்க.
வரும்போதே இங்க ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் வேணும்னு கேட்டாங்க. குழந்தைங்க வந்து ஸ்கூல் இருக்கு, ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி குடிநீருக்கும் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சந்தானம் அவர்கள் மிக சிறப்பாக சொன்னாங்க. ரெண்டு விஷயம், மழை வந்தா காரு வெளியே போயிடும், நீங்க வெளியே போயிடணும், கேட்டை போட்டுனா நீங்க உள்ளதான் இருக்கணும். ரெண்டு விதமாகவும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறுல வெள்ளம் வரும்போது நான் வந்து இந்த பகுதியிலே ஒரு நாலஞ்சு நாள் இருந்து போட்ல வந்து எல்லாரையும் காப்பாத்தினேன். அப்ப நான் எம்பி இல்ல, எம்எல்ஏ இல்ல, ஒரு டாக்டரா வந்து காப்பாத்தினேன். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஈக்காட்டு தாங்களை தாண்டி வரும்போது ஒரு கர்ப்பிணி பெண், அவங்கள நான் போட்ல காப்பாத்தி என் கார்ல நான் அனுப்பிச்சு வச்சேன். இதை நான் ட்விட்டர்ல போட்டேன். உடனே சில பேர் நல்லதை பாராட்டவே மாட்டாங்கல்ல, பொய் சொல்ற, நீ கர்ப்பிணி பெண்ணைய காப்பாத்தினியா, போட்ல போனியான்னு கேட்டாங்க. ஆனா அடுத்த நாள் அந்த அம்மாவோட அந்த அந்த பொண்ணோட தம்பி இல்ல, அவங்க டாக்டர் சொல்றது கரெக்ட், அவங்க போய் பத்து நிமிஷத்துல குழந்தை பிறந்துருச்சு, நான் குளோபல் ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறேன் பதிவு போட்டிருந்தாரு. ஆக நம்ம எம்பியா இல்லாம எம்எல்ஏ இல்லாம நாம இத சேவையெல்லாம் செஞ்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரியும், நான் தெலுங்கானால ஆளுநர், புதுச்சேரியில துணைநிலை ஆளுநர். ஆளுநர் பதவினா எப்படி இருக்குன்னு தெரியும். ஆக எதுக்கு வந்திருக்கோம்? வீட்டுக்குள்ள இருக்க வரல, வீட்டுக்குள்ள இருக்க வரல ஆளுநராக இருந்திருப்போம். மக்களுக்கு கூட ஏதாவது செய்யணும், நல்லது செய்யணும். இந்த ஏரியாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
ஆமா, ஏன்னா என்கிட்ட கேக்குறாங்க, ஏன் தென் சென்னையில நிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. உங்களை மாதிரியே நாற்பது வருஷமா நான் தென் சென்னையோட ஓட்டர். நான் வந்து இருக்கிறது விருகம்பாக்கம் தொகுதி. ஆக தென் சென்னை ஓட்டுறதுதான் தென் சென்னையில என்ன பிரச்சனைன்னு தெரியும். இங்க தென் சென்னை எம்பிக்கு தெரியாது, தென் சென்னை ஓட்டுக்கு தான் தெரியும். ஆக நான் ஏற்கனவே இங்கிட்ட எல்லாம் சொன்னேன், நான் எம்பி ஆனா கடவுள் ஆசீர்வாதத்தினால நான் டாக்டர் படிச்சிருக்கேன். எங்க வீட்டுக்காரங்க டாக்டர், என் பிள்ளைங்கெல்லாம் டாக்டர், நான் ஒரு அரசியல் மருத்துவர் மக, ரெண்டு ஆளுநர் பதவியே பார்த்துட்டேன். என்ன எனக்கு பதவி ஆசைலாம் கிடையாது. ஆனா உங்களுக்காக உங்க கூட இருக்கணும், உங்களுக்காக பார்லிமெண்ட்ல பேசணும், உங்களுக்காக உங்க பிரச்சனைக்கு கூட நிக்கணும். அதுக்காக தான் இது ஒரு வித்தியாசமான பார்லிமெண்ட் மெம்பரை நீங்க பார்க்க போறீங்க. எம்பிய பார்க்காத எம்பிய பார்த்துட்டு பார்க்க முடியாத எம்பியை நீங்க பார்க்க போறீங்க. கட்டாயம் கட்டாயம் அப்பக்கப்ப வர்றதுனால
மேடம், ஒன் மோர் கன்சர்ன் சொல்றேன். இந்த ரோட்ல ரொம்ப டிராபிக் இருக்கிறதுனால, ஏன்னா இப்ப பிரிட்ஜ் கட்டியும் டிராபிக் இருக்கு, எஸ்பெஷலி ஆன் ஒர்க்கிங் டே. இந்த ரோடு சைட்ல வெண்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, பெடஸ்ட்ரியன் வெண்டர்ஸ். அவங்களுக்கு வேற வாழ்வாதாரம் கொடுத்து இந்த ஏரியாவை வைடனா விடுங்க.
பண்ணலாம் பண்ணலாம்.
அப் டு மேடவாக்கம் மேலச்சேரி ரோட்ல தான்.
உங்க பேர் என்ன? அகலியா அசோசியேஷன் செக்ரட்டரி எழுதி கொடுத்திருக்காங்க.
செக்ரட்டரி இவங்க பிரசிடென்ட், இவங்க தான் பிரசிடென்ட் மேடம்.
உஷா மாத்ருபூதம் அவர்களுக்கு எனது வணக்கம். ரொம்ப சந்தோஷமா பூ கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். நான் தாமரை பூ நான் தாமரை பூக்கு ஓட்டு கேட்கும்போது நீங்க எனக்கு மல்லிகைப்பூ கொடுத்திருக்கீங்க.
இருநூறு பர்சன்ட் இருநூறு பர்சன்ட் உங்களுக்கு தான் மேடம் எங்களோட.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. தயவு செஞ்சு நீங்க பண்ணுவேங்கிற நம்பிக்கையில அட்வான்ஸா சொல்லிடுறோம்.